வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மாற்றுத்திறனாளிகள் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் ரயிலில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னதாக சிறப்பு சலுகை ஒன்றை அறிவித்திருக்கிறது. அது என்ன, அதை பெறுவதற்கு என்ன வழி என்பதை பற்றி விரிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வசிக்கிறார்கள். ஆனால் அரசாங்க புள்ளி விவரத்தின்படி மூணுலேருந்து மூன்றரை கோடி பேர் தான் இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமே ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வசிப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. ஒட்டுமொத்தத்தில் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் பதினைஞ்சு சதவீதம் பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை மாநில அரசாங்கங்கள் அறிவித்து வருகின்றன. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணிக்கிற போது மாற்றுத்திறனாளிகளுக்காக மாற்றுத்திறனாளிகள் கால் பங்கு கட்டணத்திலும் மாற்றுத்திறனாளியுடைய பாதுகாவலர் கால் பங்கு கட்டணத்திலும் தமிழ்நாடு முழுவதும் பயணிக்கலாம் என்று உத்தரவுள்ளது. அதே போல் ரயிலில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இந்தியா முழுவதும் கால் பங்கு கட்டணத்தில் பயணிக்கலாம். உட்கார்ந்து செல்லக்கூடிய அந்த இருக்கை வசதியுள்ள பெட்டிகள், படுத்து செல்லக்கூடிய பெட்டிகள், ஏசியில் மூன்று அடுக்கு த்ரீ டயர் ஏசின்னு சொல்லுவாங்க, இந்த மூணுலேயுமே மாற்றுத்திறனாளிகளுக்கு கால் பங்கு கட்டணம். இரண்டாம் வகுப்பு ஏசி, அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஐம்பது சதவீத கட்டண சலுகையானது வழங்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கட்டண சலுகையானது ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இதே காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் எல்லா பெட்டிகளும் ஐம்பது சதவீதம் மட்டும்தான் அவங்களுக்கு வழங்கப்படும். அதே போல் இது எல்லா ரயில்லையுமே இந்த சலுகை கொடுத்துருவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. குறிப்பாக இப்பொழுது அறிமுகப்படுத்தி ஓடிக்கொண்டிருக்கூடிய வந்தே பாரத், இன்னும் சில பல்வேறு பெயர்களில் இருக்கக்கூடிய ரயில்கள்லாம் சொல்கிறாங்க. சரியாக என்னுடைய நினைவுக்கு வரல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைத்து ரயில்களிலும் அனைத்து ரயில்களிலும் வந்தே பாரத் உட்பட அனைத்து ரயில்களிலும் மாற்றுத்திறனாளிகள் கால் பங்கு கட்டணத்தில் செல்லலாம் என்கிற ஒரு அறிவிப்பை ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் அவ்வாறு பயணிக்கிற போது அவர்களுக்கு எந்த இருக்கைகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது உட்பட அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது நாம் குறிப்பாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் மிக நீண்ட காலமாக வைத்திருந்த கோரிக்கை என்பதை உங்களை நினைவு கொண்டு வருகிறேன். தொடர்ச்சியாக பலமுறை ஒன்றிய ரயில்வே அமைச்சரை சந்தித்து பலமுறை கோரிக்கை வைத்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சலுகையானது வந்திருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். நீங்கள் ரயிலில் பயணிப்பதாக இருந்தால் அது எவ்வகை ரயிலாக இருந்தாலும் சரி, முதலெல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டு வகையான ரயில்களுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அனைத்து ரயில்களிலும் கால் பங்கு கட்டணத்திலே நீங்கள் சலுகை கட்டணத்திலே பயணிக்கலாம் என்கிற தகவலை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். இதுபோன்று புதிதாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு தகவல்களும் நமக்கு கிடைக்கிற போது அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காலிலிருந்து விடைபெறுகிறேன். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இது மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னும் பல்வேறு தகவல்களை தெரிவிப்பதற்காக டெலிகிராமில் கை கொடுக்கும் கை என்றும் வாட்ஸ்அப்பிலும் கை கொடுக்கும் கை என்கிற பெயராலும் சேனல் இயங்கி வருகிறது. அதிலும் இணைந்து பயன்பெற வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.